மாணவர்களுக்கு வணக்கம். உயர்கல்வி வழிகாட்டியில் அலைபேசி பயன்பாடு அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சு அப்படின்றத பற்றி நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். அதாவது இன்னைக்கு உள்ள சூழலில் நிறைய ஒரு மின்னணு சாதனங்களை நம்ம பயன்படுத்துகிறோம். ஒரு கம்ப்யூட்டர், லேப்டாப், முக்கியமாக மொபைல் ஃபோன், இது மாதிரி ஏராளமான சாதனங்களை பயன்படுத்துகிறோம். இதை பயன்படுத்தாமல் நம்மளால் இருக்க முடியாது. சமூக வலைதளங்களையோ இந்த கருவிகளையோ பயன்படுத்தாமல் இருக்க முடியாது. அதே நேரத்தில் இதெல்லாம் எப்படி நம்ம ஒரு ஆரோக்கியமாக பயன்படுத்துறது அப்படின்றத பார்க்க போகிறோம். அதே நேரத்தில் ஒரு அளவுக்கு அதிகமாக இந்த மின்னணு சாதனங்கள்லாம் பயன்படுத்துறதுனால என்னென்ன வகையான பாதிப்புகள் வரலாம், என்னென்ன வகையான சவால்கள் வரலாம், அதெல்லாம் எப்படி நம்ம எதிர்கொள்கிறது, அதிலிருந்தெல்லாம் நம்மளை எப்படி பாதுகாத்துக்கிறது அப்படின்றதையுமே நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். அதாவது ஒரு தகவல் தொழில்நுட்ப வளர்ச்சிக்கு அப்புறம் இன்னைக்கு உலகமே ஒரு கணினி மயமாயிடுச்சு, ஒரு இணைய மயமாயிடுச்சு. எல்லா இடத்துலையுமே எல்லாத்தையுமே நம்ம ஒரு கம்ப்யூட்டர் வழியாகவும் ஒரு மொபைல் ஃபோன் வழியாகவும் தான் நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். ஒரு சாதாரண விஷயங்களுக்கு கூட நம்ம இன்னைக்கு கம்ப்ளீட்லி ஒரு மொபைல் ஃபோனையே டிபெண்ட் பண்ணக்கூடிய ஒரு சூழலில் இருக்கிறோம். அதாவது கேமரா இருக்குது, அதில் நம்ம படங்கள் எடுக்கிறோம், அந்த படங்களை மற்றவர்களுக்கு ஷேர் பண்ணுறோம். நிறைய பில்ஸ் எல்லாத்தையுமே நம்ம ஃபோன் வழியாக தான் கட்டுறோம். நிறைய நேரங்களில் பண பரிவர்த்தனை கூட நம்ம ஃபோன் வழியாகவே தான் செஞ்சுக்கிறோம். அதே நேரங்களில் நம்ம மற்றவர்களோட சேட் பண்ணுறதா இருக்கலாம், இல்லை ஒரு வீட்டுக்கு அத்தியாவசியமான பொருட்கள் வாங்குறதா இருக்கலாம், இல்லை ஒரு ஃபுட்டு தேவைன்னா கூட நம்ம அதை இன்னைக்கு ஒரு மொபைல் ஃபோனில் தான் நம்ம ஆர்டர் பண்ணுறோம். அந்த அளவுக்கு நம்மளோட வாழ்க்கையில் இந்த மொபைல் ஃபோன்றது ஒரு தவிர்க்க முடியாத ஒன்றா மாறிடுச்சு. இந்த நிகழ்ச்சியை கூட நீங்கள் யூடியூப்பில் தான் பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க. அதே மாதிரி ஒரு கூகுள் சர்ச் இன்ஜினை வச்சுக்கிட்டு நம்ம உலகத்தில் என்ன வேணும்னாலும் தேடி கண்டுபிடிக்கக்கூடிய ஒரு வசதி நமக்கு கிடைச்சிருக்கு. இன்றைக்கி ஒரு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ்லாம், ஒரு செயற்கை நுண்ணறிவுலாம் வந்ததுக்கப்புறம் அது ஒரு எஜுகேஷன்லேயே நமக்கு தேவையான விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கும், ஒரு விஷயத்தில் ஒரு புது பார்வை நமக்கு உருவாகிறதுக்குமே கூட இது மாதிரியான பல ஒரு தகவல் தொழில்நுட்ப வளர்ச்சி எல்லாமே நமக்கு ரொம்ப ஒரு சாதகமாக மாறிக்கிட்டு இருக்கு. அந்த நேரத்தில் அதுவும் குறிப்பாக இது மாதிரியான ஒரு லாக்டவுன் அப்போ எல்லாமே ஒரு ஆன்லைன் எஜுகேஷன்லாம் வந்ததுக்கப்புறம் மாணவர்கள் கையிலையுமே இந்த வயசுலேயுமே ஒரு மொபைல் ஃபோன்றது ரொம்ப சர்வசாதாரணமாக புழங்க ஆரம்பிச்சிச்சு. நமக்குன்னு ஃபோன் இல்லைன்னா கூட நம்மளோட அப்பா ஃபோனையோ இல்லை அம்மா ஃபோனையோ நம்ம எடுத்து இந்த ஒரு ஆன்லைன் எஜுகேஷனுக்காக எடுத்து உபயோகப்படுத்த ஆரம்பித்தோம். ஆனால் அதில் வெறும் நம்ம எஜுகேஷனை மட்டும்தான் நம்ம பார்த்தோமா அப்படின்னா இல்லை.
அந்த நேரத்தில் ஒரு ஆன்லைனில் ஒரு கேம் விளாடுறது, நண்பர்களோட சேட் செய்கிறது, இல்லை ஒரு சோஷியல் மீடியாவில் போய் படங்களை பதிவு பண்ணுறது, இல்லை மற்ற நண்பர்கள்லாம் என்ன சோஷியல் மீடியாவில் பண்ணுறாங்கன்றதை பார்க்குறது அப்படின்றது முதல்ல ஒரு எஜுகேஷனுக்காக நம்ம இதை உபயோகப்படுத்த ஆரம்பிச்சிருந்தாலும் போக போக அதை தாண்டி பல விஷயங்களை நம்ம அதில் பண்ண ஆரம்பித்தோம். அதாவது எந்த ஒரு ஃபோன்லேயுமே ஒரு 6 மணி நேரத்துக்கு மேலே நம்ம வந்து பயன்படுத்த ஆரம்பிக்கிறோம் ஒரு ஃபோன் அப்படின்னா நம்மளையுமே அறியாமல் போக போக அதுக்கு வந்து அடிமையாயிடுறோம் அப்படின்றத ஆய்வுகள்லாம் சொல்கிறாங்க. அப்போ அடிமை ஆகுறதுனால என்ன ஆகுதுன்னா நமக்கு வந்து கவனக்குறைவு வந்துடுது. வேற எதுலேயுமே நம்மளால் கவனம் செலுத்த முடியறதில்ல, வேற எதுலேயுமே நமக்கு ஆர்வம் இருக்கிறது இல்லை, வேற நண்பர்கள்ட்ட நம்ம பேசாமல் தனிமைப்படுத்திக்கிறதுனால நம்மளால ஒரு வெளி உலகத்தை போய் ரசிக்க முடியறதில்ல, எதையுமே செய்ய முடியறதில்ல. மாணவர்கள் வந்து இந்த ஃபோன் வந்து கம்ப்ளீட்டாக ஒரு அடிமையாக்கிறது. அதனால ஒரு 6 மணி நேரத்துக்கு பயன்படுத்துகிறவங்கெல்லாம் போக போக இந்த மொபைல் ஃபோனுக்கு அடிமை ஆயிடுறாங்க அப்படின்றதையுமே ஆய்வுகள்லாம் சொல்லுது. அதிகமாக ஃபோன் பயன்படுத்துறதுனால, அதுவும் குறிப்பாக சமூக வலைதளங்கள் அதிகமாக பயன்படுத்துறதுனால என்ன விதமான பாதிப்புகள்லாம் வரும் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, நிறைய நேரங்களில் ஒரு பெரியவர்களுக்குன்னு இருக்கக்கூடிய ஒரு விளையாட்டுகளை இல்லை ஒரு பெரியவர்களுக்குன்னு இருக்கக்கூடிய வீடியோக்களை நம்ம குழந்தை பருவத்தில், அதுவும் இந்த வளரிளம் பருவத்தில் பார்க்கறதுனால அது நமக்குள்ள நிறைய பதட்டங்களை ஏற்படுத்துது, அது நமக்குள்ள நிறைய குழப்பங்களை ஏற்படுத்துது. அதனால என்ன ஆகுதுன்னா நம்ம இந்த உலகத்தை பார்க்குற பார்வையை கூட மாறிடுது. அதே நேரத்தில் எது உண்மை எது மிகைப்படுத்தப்பட்டது அப்படின்றதெல்லாம் இந்த குழந்தை பருவத்தில், அதுவும் உங்கள் வயசுல வந்து சரியாக டிஃப்ரென்ஷியேட் பண்ண முடியாதனால சமூக வலைதளங்களை பார்க்குற எல்லாத்தையுமே நீங்கள் உண்மைன்னு நினச்சிக்கிறீங்க. ஒருத்தன் 200 கிலோமீட்டர் வேகத்தில் பைக் ஓட்டுறான்னா நம்மளும் அது மாதிரி ஓட்டி பார்க்கணும்னு நினைக்கிறீங்க. ஒருத்தங்க மாடியிலேருந்து ஜம்ப் பண்ணுறாங்கன்னா நம்மளும் அது மாதிரி ஜம்ப் பண்ணணும்னு நினைக்கிறீங்க. அப்போ இந்த சமூக வலைதளங்கள் உங்களையும் அறியாமல் உங்கள் மேலே ஒரு இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுது. அதில் வரக்கூடிய ஒரு ஆபத்தான விஷயங்களை எல்லாத்தையுமே நானும் செஞ்சு பார்க்கணும்னு நினைக்கிறோம். ஒரு ஏஜ் அப்ராப்ரியேட்டாக நம்ம நிறைய விஷயங்களை பார்க்காதனால அது நமக்குள்ள பல குழப்பங்களை ஏற்படுத்துது, நமக்குள்ள பல பதட்டங்களை ஏற்படுத்துது. அதனால ஒரு ரியல் லைஃப்ல நம்மளால யாரு கூடயும் ஒரு சுமூகமாக உறவாட முடியறதில்ல. அதுவும் குறிப்பாக பார்த்தோம்னா நம்மளோட வீட்டில் உள்ளவங்களை, ரிலேட்டிவ்ஸ் எல்லாத்தையுமே வந்து இன்ஸ்டாவில் பார்த்தோம்னா பசங்கள்லாம் பிளாக் பண்ணி வச்சிடுறாங்க. அதனால இவங்க அதில் என்ன பண்றாங்க போறாங்க அப்படின்றதெல்லாம் பெற்றோர்களுக்கு தெரியறதில்ல. இவங்க ரகசியமா இதெல்லாம் பண்றதுனால அதுல இது மாதிரியான ஒரு கேலி பேச்சுக்கு ஒரு சைபர் புல்லிங்லாம் நடந்தா கூட அதை வெளியே சொல்ல முடியாம அவங்களே மனசுக்குள்ள வச்சுக்கிறாங்க. அது அவங்களுக்கு ஒரு பெரிய மன உளைச்சலை ஏற்படுத்துது. ஸோ இது எல்லாமே இந்த வயசுல குறிப்பா வளரிளம் பருவத்துல வளர்ந்துகிட்டு இருக்கக்கூடிய ஒரு மூளையில பல பாதிப்புகளை ஏற்படுத்துது. அதனால என்ன ஆகுதுன்னா மூளையோட ஒரு இயல்பான வளர்ச்சி தடைபடுது. அது மட்டும் இல்லாத ஒரு உளவியல் ரீதியாகவும் ஒரு கவனம் இல்லாமல் ஒரு நிதானம் இல்லாமல் எது சரி எது தவறுன்ற டிஃப்ரென்ஷியேட் பண்ணாமல் ரொம்ப இம்பல்சிவாக ஒரு ஆபத்தான பழக்க வழக்கங்கள்லாம் நம்ம செய்கிறதுனால அதுவுமே ரியல் லைஃப்பில் நிறைய பாதிப்புகளை எல்லாம் ஏற்படுத்துதுன்றதை சொல்கிறாங்க. நான் முன்னையே சொன்ன மாதிரி நம்மளோட அன்றாட வாழ்க்கையில், நம்மளோட படிப்பில் எல்லாத்துக்குமே இன்னைக்கு இந்த கேட்ஜெட்ஸை நம்ம டிபெண்ட் பண்ணி இருக்கக்கூடிய சூழல் வந்து உருவாயிடுச்சு. அப்போ பயன்படுத்துகிறோம், அதை எப்படி ஆரோக்கியமாக பயன்படுத்துறது, அதில் எப்படி ஆபத்துகளில் சிக்கிக்காமல் இருக்கிறது, அதை எப்படி உடலுக்கும் மனசுக்கும் ஒரு தீங்கு இழைக்காத வகையில் பயன்படுத்துறது அப்படின்லாம் தெரிஞ்சுக்கிட்டு நம்ம அதை உபயோகப்படுத்தும் போது தான் அதனால் வரக்கூடிய இது மாதிரியான ஒரு நெகட்டிவ் கான்சிக்வன்சஸ்லேருந்து நம்மளை வந்து நம்ம பாதுகாத்துக்க முடியும். சில விஷயங்களில் நம்ம வந்து நம்மளை ஈடுபடுத்திக்கிறதன் வழியாக இந்த சோஷியல் மீடியானால் உருவாகக்கூடிய அந்த இம்பேக்டை, தாக்கத்தை நம்மளால் குறைச்சிக்க முடியும். அப்படி என்னென்னலாம் நம்ம செய்யலாம், என்னென்னலாம் நம்மளால் செய்ய முடியும் அப்படின்னா, ஸ்கூல்லேருந்து வந்த உடனடியாக ஃபோனை எடுத்து பார்க்காம வந்த உடனேயுமே நீங்கள் ஏதாவது ஒரு உடற்பயிற்சியிலையோ இல்லை வெளியே போய் நண்பர்களோட விளாடுறதுலையோ நீங்கள் ஆர்வம் காமிக்கலாம். அதே மாதிரி படிக்கும்போதோ சாப்பிடும்போதோ தூங்கும்போதோ ஃபோனே உபயோகப்படுத்தக்கூடாது அப்படின்றதுல நீங்கள் உறுதியாக இருக்கணும். ஒரு சாப்பிடும்போது எல்லாத்துக்கிட்டையும் பேசி சாப்பிட்ணும், ஒரு படிக்கும்போது படிக்கிறதுல கவனத்தை செலுத்தணும், தூங்கும்போது ஃபோன் பார்த்தோன்னா அது உங்களோட தூக்கத்தை கெடுத்துரும். அதனால் இது மாதிரியான முக்கியமான நேரங்களில் நீங்கள் ஃபோன் பயன்படுத்துறதை நிச்சயமாக தவிர்த்திடணும். அதே மாதிரி நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, படிச்சுக்கிட்டே இருப்பாங்க, சைடில் இன்னொரு இதில் வந்து இன்ஸ்டாவை பார்த்துக்கிட்டே படிச்சுக்கிட்டே இருப்பாங்க, ரெண்டுத்தையும் ஒரே நேரத்தில் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அது மாதிரியெல்லாம் பண்ணக்கூடாது. படிச்சிங்கன்னா படிக்கிறதுல மட்டும்தான் கவனத்தை செலுத்தணும். அதே மாதிரி பெற்றோர்களோடையும் நண்பர்களோடையும் நேரடியாக சந்தித்து உரையாடுறதுல ஆர்வத்தை காமிக்கணுமே தவிர, ஒரு ஃபோன் வழியாக எல்லாத்துக்கும் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் அனுப்புறது, இன்ஸ்டாவில் சேட் பண்ணுறது அப்படின்றத விட நேரில் பார்த்து பேசுகிறவங்க தான் உண்மையான நண்பர்கள். அவங்களோட பேச தான் நீங்களுமே எப்பயுமே உறுதியாக இருக்கணும். அதே நேரத்தில் உங்களோட இந்த ஒரு ஸ்மார்ட் ஃபோன் பயன்பாடு இருக்கு இல்லையா, ஒரு நாளைக்கு எவ்வளோ நேரம் நம்ம பயன்படுத்தலாம் அப்படின்றத நீங்களே ஒரு சுய கட்டுப்பாட்டு வர வச்சுக்கிட்டு இந்த நேரத்துக்கு மேலே நம்ம பயன்படுத்தக்கூடாது அப்படின்றதுல உறுதியாக இருக்கணும். ஒரு நாளைக்கு 1 மணி நேரம் அப்படின்னா அந்த 1 மணி நேரம் தான் உபயோகப்படுத்தணும். இந்த வளரிளம் பருவத்தை பொறுத்த வரைக்கும் இந்த அதிகமான ஒரு ஃபோன் பயன்படுத்துறதுல உள்ள மிக முக்கியமான பிரச்சனை என்ன அப்படின்னா, ஒரு சோஷியல் மீடியாவில் நம்ம வந்து ஒரு சேஃபாக இருக்கிறது இல்லை. சமூக வலைதளங்களில் நம்ம வந்து ரொம்ப அன்சேஃபாக இருக்கிறோம். சமூக வலைதளங்களில் ரொம்ப இம்பல்சிவாக ஒரு நிதானம் இல்லாமல் இருக்கிறோம். இந்த சமூக வலைதளங்களில் எப்படி ஒரு பாதுகாப்பாக பயன்படுத்துறது அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு அதை பயன்படுத்தினாதான் இந்த சமூக வலைதளங்கள்னால வரக்கூடிய சிக்கல்களை எல்லாம் நம்மளால தவிர்க்க முடியும். ஏன்னா நம்ம டெய்லியும் நியூஸில் பார்க்குறோம், ஒரு பேப்பரில் படிக்கிறோம், இது மாதிரியான சமூக வலைதளங்களில் வரக்கூடிய நண்பர்கள்னால எவ்வளோ பெரிய பிரச்சனைகள்லாம் இந்த குழந்தைங்க மாட்டிக்கிறாங்க, அவங்க எவ்வளோ தூரம் ஏமாந்து போயிடுறாங்க, எவ்வளோ தூரம் அதை நம்புகிறாங்க, எவ்வளோ தூரம் இது மாதிரியான ஒரு எக்ஸாஜிரேட்டடாக யாராவது பேசுகிறாங்கன்னா உடனடியாக அவங்கள நம்பி அவங்கக்கிட்ட எல்லாத்தையும் சொல்லிடுறாங்க, அதனால் பல பிரச்சனைகளை மாட்டிக்கிறாங்க அப்படின்றதெல்லாம் நம்ம பார்க்குறோம். அப்போ இந்த ஒரு சமூக வலைதளங்களை எப்படி நம்ம வந்து ஒரு பாதுகாப்பாக பயன்படுத்துறது அப்படின்னா, சில செயல்களை நீங்கள் வந்து உறுதியாக இருந்தீங்கன்னா அதை நம்மளால் சேஃபாக வச்சுக்க முடியும். அது என்னென்னலாம் பண்ணலாம் அப்படின்னா, தெரியாதவங்க யாராவது ஃப்ரெண்ட் ரெக்வஸ்ட் கொடுக்குறாங்க அப்படின்னா அதை அக்செப்டே பண்ணக்கூடாது. நம்ம நேரில் பார்த்து உரையாடி பழகக்கூடிய நண்பர்களை தான் நம்ம சமூக வலைதளங்களையுமே நண்பர்களாக வச்சுருக்கணும். இது மாதிரி முகம் தெரியாதவங்க, யாருன்னே தெரியாதவங்க, எந்த ஊருன்னே தெரியாதவங்க, அதுவும் குறிப்பாக அவங்களோட ஐடென்டிட்டியை மறைச்சிக்கிட்டு இருக்கிறவங்க, இவங்கெல்லாம் ஃப்ரெண்ட் ரெக்வஸ்ட் கொடுக்குறாங்கன்னா அதை ஆரம்பத்திலே அதை கட் பண்ணிடணும். அதெல்லாம் நீங்கள் ஏற்றுக்க கூடாது. ரெண்டாவது விஷயம் என்னன்னா, நம்மக்கிட்ட யாராவது சோசியல் மீடியாவில் வந்து சேட் பண்ணுறாங்க, நம்மக்கிட்ட உரையாடுறாங்க அப்படின்னா சமூக வலைதளங்களில் பழகுன ஒருத்தருக்கு நம்பி நம்மளோட தனிப்பட்ட விஷயங்களெல்லாம் ஷேர் பண்ணக்கூடாது. அதே நேரத்தில் நம்மளோட பர்த்டே என்ன, நம்மளோட மொபைல் ஃபோன் என்ன, நம்மளோட வீட்டு அட்ரஸ் என்ன, நம்மளோட ஸ்கூல் என்ன, நம்மளோட பர்த்டே, நம்மளோட ஃபோன் நம்பரை ஷேர் பண்ணுறது, இதெல்லாம் பண்ணோம்னா அதுவும் இந்த வயசில் வந்து நம்ம நிறைய சிக்கல்களை நீங்கள் மாட்டிப்பீங்க. எப்பயுமே தனிப்பட்ட தகவல்களை எப்பயுமே சோசியல் மீடியாவில் யாருக்கிட்டையுமே நீங்கள் காமிக்கவும் கூடாது, வெளிப்படுத்தவும் கூடாது. தேவையில்லாத ஆப்ஸ், அதாவது நிறைய நேரத்தில் நீங்கள் பயன்படுத்துகிற அந்த ஃபோனில் தரவிறக்கம் செய்ய முடியாத ஆப்ஸ்லாம் இருக்கு இல்லையா, அதை வந்து வேறு வெப்சைட்டில் போய் டவுன்லோட் பண்ணிக்கிறது, அது மாதிரிலாம் பண்ணவே கூடாது. எது அதெல்லாம் ஒரு லீகலி அப்ரூவ்டு ஆப்ஸோ அதை மட்டும்தான் நீங்கள் தரவிறக்கம் செய்ய டவுன்லோட் பண்ணிக்கணும். அதே மாதிரி உங்களோட வயசுக்கு இன்அப்ராப்ரியேட் ஆப்ஸ், 18 வயசுக்கு மேலே உள்ளவங்க தான் பயன்படுத்தணும் இந்த செயலிகளைன்னா அந்த செயலிகளை நீங்கள் பயன்படுத்தக்கூடாது. அதே மாதிரி ஒரு ஆர்வ கோளாறுல மற்றவங்களை பற்றி ஒரு தவறான விஷயங்களை போடுறது, இல்லை வீட்டில் உள்ளவங்களை பற்றி விஷயத்தை வந்து மற்றவங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறது, இல்லை வேற யாராவது ஒரு விஷயத்த கமெண்ட் பண்ணியிருக்காங்கன்னா அவங்கள போய் சோஷியல் மீடியாவில் திட்டி வைக்கிறது, இது மாதிரி உங்களோட அந்த தனிப்பட்ட ஒரு வெஞ்சன்ஸு இல்லை ஒரு கோவத்தை, உங்களோட வெறுப்பை, இது எதையுமே சோஷியல் மீடியாவில் நீங்கள் வெளிப்படுத்தவே கூடாது. சோஷியல் மீடியாவை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ரொம்ப எமோஷ்னலி நியூட்ரலாக இருக்கணும். உங்களோட தனிப்பட்ட அந்த உணர்வுகள் இருக்கு இல்லையா, அந்த எந்த உணர்வுகளையும் சமூக வலைதளங்களில் நீங்கள் காமிக்கவே கூடாது, யாரு மேலேயுமே காமிக்கக்கூடாது. உங்களோட புகைப்படங்களை வந்து யாராவது தவறாக பயன்படுத்துகிறாங்க, உங்களோட புகைப்படத்தை யாராவது மார்ஃப் பண்ணுறாங்க, இல்லை உங்கள் புகைப்படத்தை வந்து தப்பாக பண்ணி அதை மற்றவங்களுக்கெல்லாம் அனுப்புகிறாங்கன்னா அதை நினச்சி ஒரு காலத்துலையும் நீங்கள் கவலைப்படக்கூடாது. அது உங்களோட தவறு கிடையாது. அது வந்து அப்படி செய்யக்கூடிய அவங்களோட ஒரு தவறான உள்நோக்கத்தை தான் காமிக்குதே தவிர அதை பற்றி நீங்கள் ஒரு காலத்துலையும் நீங்கள் கவலைப்படக்கூடாது. ஏன்னா அது நம்ம கையிலேயே கிடையாது.
அதாவது இன்றைக்கி ஒரு சமூக வலைதளங்கள்லாம் வந்ததுக்கப்புறம் யார் வேணாலும் என்ன வேணாலும் நம்மளோட படங்களை, நம்மளோட உருவங்களை வந்து ஒரு மோசமாக சித்தரித்து இங்கேயும் அங்கே அனுப்ப முடியும். அதனால் அது மாதிரி அனுப்பக்கூடிய விஷயங்கள்லாம் நீங்கள் வந்து கவலையே படக்கூடாது. அது உங்களோட தவறு இல்லை, நான் இதில் செய்யவே எதுவும் இல்லை, அது வந்து செய்யக்கூடியவங்க ஒரு தவறான மனிதராக இருக்கிறாரு, அவங்களுக்கு ஒரு ராங் இன்டென்ஷன் இருக்குது, அதனால் அவங்க செய்கிறாங்க, அப்படி தான் அதை எடுத்துக்கணுமே தவிர ஐயோ என்ன போய் இப்படி சொல்லிட்டாங்களே, ஏன் உருவத்தை இப்படி காமிக்கிறாங்களே அப்படின்னு நீங்கள் எப்பயுமே வருத்தப்படவே கூடாது. முக்கியமாக என்னென்னா, உங்களுக்கு எதிராக யாராவது சோஷியல் மீடியாவில் சில விஷயங்களை செய்கிறாங்க, உங்களோட படங்களை பரப்புகிறாங்க, உங்களோட தனிப்பட்ட விஷயங்களை கசிய விடுறாங்க அப்படின்னா இது எல்லாத்தையுமே நீங்கள் டாக்குமெண்ட் பண்ணிக்கிட்டே வரணும். ஏன்னா பின்னாடி தேவைப்பட்டால் நம்ம இது தொடர்பாக நம்ம வந்து ஒரு போலீஸில் சொல்கிறதுக்கோ இல்லை உதவிகளை கேட்குறதுக்கோ கூட இது ஒரு பயனுள்ள வகையில் இருக்கும். அதே மாதிரி உங்களை யாராவது கோவப்படுத்துகிறாங்க, உங்களை வம்புக்கு இழுக்கிறாங்க, உங்களை வந்து ஏதாவது ரொம்ப கோவப்பட்டு ஒரு விஷயத்தை செய்ய தூண்டுறாங்க அப்படின்னா அவங்க தூண்டுறாங்களேன்றதுக்காக நீங்கள் அதை செய்யக்கூடாது. உடனடியாக அவங்களோட நட்பை கட் பண்ணிட்டு அவங்கள வந்து பிளாக் பண்ணிட்டு அவங்கள சோசியல் மீடியாவிலேருந்து எடுத்துடணும். ஒரு மின்னணு சாதனங்களையும் சமூக வலைதளங்களையும் எப்படி பாதுகாப்பாக பயன்படுத்துறது, அதில் வர பிரச்சனைகள்லாம் சிக்கிக்காமல் எப்படி நம்மளை ஆரோக்கியமாக வச்சுக்கிறது அப்படின்றத பார்த்தோம். இப்போ மாணவர்களுக்காக சில செயல்பாடுகளை நான் செய்ய போகிறேன். இதை வந்து உங்களுக்கு நீங்களே மதிப்பிட்டுக்கலாம். அதாவது மற்றவர்கள்ட்ட போய் கேட்கணும்னு இல்லை. அதாவது நீ எவ்வளோ நேரம் ஃபோன் பயன்படுத்துகிறன்றது உங்கள் அப்பாக்கிட்டேயோ உங்கள் டீச்சர்ஸ்கிட்டயோ நண்பர்கள்ட்டையோ கேட்கறது இல்லை. இது நீங்கள் உங்களோட பயன்பாட்டை புரிஞ்சிக்கிறதுக்காக கொடுக்கக்கூடிய செயல்பாடுகள் தான். அதனால் நீங்களே இதற்கு பதில் சொல்லுங்கள். நீங்களே உங்களோட இந்த ஒரு செல்ஃபோன் பயன்பாடு எப்படி இருக்குது அப்படின்றத உணர்ந்துக்குங்க. முதல் செயல்பாடு என்னன்னா, ஒரு நாளில் எவ்வளவு நேரம் நீங்கள் இந்த டிஜிட்டல் கருவிகளை பயன்படுத்துகிறீங்க. அது டிவியாக இருக்கலாம், செல்ஃபோனாக இருக்கலாம், லேப்டாப்பாக இருக்கலாம். ஏதாவது ஒரு மின்னணு சாதனத்தை ஒரு நாளைக்கு நீங்கள் எவ்வளோ நேரம் பயன்படுத்துகிறீங்க? 2 மணி நேரத்துக்கு குறைவாக பயன்படுத்துகிறேன், 2லேருந்து 5 மணி நேரம் வரைக்கும் பயன்படுத்துகிறேன், இல்லை ஒரு நாளைக்கு நான் 5 மணி நேரத்துக்கும் மேலே இதை பயன்படுத்துகிறேன். இதில் எது சரின்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அதை டிக் பண்ணிக்கோங்க. டிஜிட்டல் இந்த சாதனங்களை பார்க்கறதுக்கு நீங்கள் செலவிடுற நேரம் இருக்கு இல்லையா, இந்த நேரத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? மற்றவங்களை விட்டுருங்க, உங்கள் அப்பா என்ன சொல்கிறாரு, உங்கள் அம்மா என்ன சொல்கிறாரு, டீச்சர் என்ன சொல்கிறாங்க, அதெல்லாம் விட்டுருங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? மிக அதிகமாக பயன்படுத்துகிறதா நான் நினைக்கிறேன், அதிகம் என நினைத்து நான் இதை குறைச்சிக்கணும்னு நினைக்கிறேன், எதுவுமே நான் நினைக்கல, இல்லை நான் ரொம்ப குறைவாக தான் பயன்படுத்துகிறேன்னு நினைக்கிறேன். இதை பற்றி நீங்கள் உங்களை மதிப்பிட்டுக்கணும். அடுத்து வந்து செல்ஃபோனில் நீங்கள் எந்த செயலுக்கு ரொம்ப அதிக நேரத்தை செலவழிக்கிறீங்க? படிப்பு சார்ந்த ஒரு யூசேஜுக்காக நிறையா ஸ்பெண்ட் பண்ணுறீங்க, இல்லை பாட்டு கேட்குறது, படம் பார்க்குறது அதுக்காக நிறையா ஸ்பெண்ட் பண்ணுறீங்க, இல்லை ஏதாவது ரீல்ஸு, ஷார்ட்ஸு இது மாதிரியான வீடியோக்களை பார்க்குறதுக்கு தான் நான் நிறையா பயன்படுத்துகிறேன். இல்லை சமூக வலைதளங்களில் நான் சும்மா ஸ்க்ரோல் பண்ணிக்கிட்டு தான் சார் இருக்கிறேன், நான் ஒன்றும் பெருசாக எதுவும் பயன்படுத்தலை, ஆனால் எப்பயுமே ஏதாவது ஸ்க்ரோல் பண்ணிக்கிட்டே இருக்கிறேன், அதுக்காக பயன்படுத்துகிறீங்க. இல்லை வேறு ஏதாவது ஆன்லைன் கேம்ஸ் விளாட்றதுக்கு பயன்படுத்துகிறீங்க. இதில் வந்து எதுக்காக நீங்கள் அதிக நேரம் இந்த மின்னணு சாதனங்களெல்லாம் பயன்படுத்துகிறீங்க அப்படின்றதையுமே நீங்கள் இதில் மதிப்பிட்டுக்கணும். ஒரு நாள் செல்ஃபோனே உங்கள் கையில் இல்லைன்னா நீங்கள் எப்படி இருப்பீங்க? ரொம்ப சந்தோஷமாக இருப்பேன், எனக்கு ஒன்றும் பெரிய டிஃப்ரென்ஸே தெரியாது சார், ஒரு நாள் தானே அப்படின்னு நான் சமாளிச்சுக்குவேன். இல்லை எனக்கு செல்ஃபோனே இல்லைன்னா ரொம்ப கவலையாக ஃபீல் பண்ணுவேன். இதில் எந்த ஸ்டேஜில் நீங்கள் இருக்கிறீங்க? இதுதான் உங்களுக்குரிய முதல் செயல்பாடு. அடுத்த செயல்பாடு என்னன்னு பார்க்கலாம். இங்கே கொடுத்துருக்கிறதுல எதெல்லாம் சரின்னு நினைக்கிறீங்க, எதெல்லாம் தவறுன்னு நினைக்கிறீங்க? உதாரணத்துக்கு சமூக வலைதளங்களில் என்னோட தனிப்பட்ட விஷயங்களை நான் வந்து ஷேர் செய்யலாம், இது சரியா தவறா? இது எல்லாமே நீங்களே உங்களுக்கு மதிப்பிட்டுக்கிறது தான், மற்றவர்களை மதிப்பிட சொல்றது இல்லை. அதனால ஒரு சோசியல் மீடியாவில் என்னோட பர்சனல் டீட்டெயில்ஸ்லாம் நான் ஷேர் பண்ணலாம் சார், அது ஒன்றும் தவறு இல்லை சார்னு நினைக்கிறீங்களா? இல்லை ஷேர் பண்ணக்கூடாதுன்னு நினைக்கிறீங்களா? அதே மாதிரி சமூக வலைதளங்கள் வழியாக உங்களுக்கு அறிமுகம் ஆயிருப்பாங்க இல்லையா உங்களோட நண்பர்கள்லாம். அப்படி நேரில் உங்களுக்கு யாருன்னே அவங்களுக்கு தெரியாது, சோசியல் மீடியாவில் தான் அவங்கள உங்களுக்கு தெரியும். அவங்க ஒரு நாள் நேரில் சந்திக்கலான்னு உங்களை கூப்பிடுறாங்க, அவங்கள போய் பார்ப்பீங்களா, பார்க்க மாட்டீங்களா? இல்லை அவங்கள போய் பார்க்கறது சரியா தவறா? மொபைல் ஃபோனை தொடர்ந்து ஒரு 3 மணி நேரம் பயன்படுத்தலாம். அதாவது பிரேக்கே இல்லாமல் ஒரு 3 மணி நேரம் தனியாக ஒரு ரூமில் உட்காந்துக்கிட்டு மொபைல் ஃபோனையே பார்த்துக்கிட்டு இருக்கலாம். இதை சரின்னு நினைக்கிறீங்களா, தவறுன்னு நினைக்கிறீங்களா? ஆன்லைன் விளையாட்டுகள்னால எந்த பாதிப்பும் இல்லை, நான் நிறைய ஆன்லைன் கேம்ஸ் விளையாடுறேன், வீட்டில் உள்ளவங்கெல்லாம் நீ இதுவாயிருவ அதுவாயிருவ, உனக்கு இதனால இந்த பிரச்சனை வந்துடும் அந்த பிரச்சனை வந்துரும்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்க. பட் நான் தனிப்பட்ட முறையில் நான் நினைக்கிறேன் ஆன்லைன் விளையாட்டுகள்னால ஏதாவது பாதிப்பு இருக்கா இல்லையா, சரியா தவறா? சமூக வலைதளங்கள்ல புகைப்படங்களை பகிரலாம், சரியா தவறா? யூடியூபில் காணும் சாகசங்களை, நிறைய பேர் யூடியூப்ல வேகமாக பைக் ஓட்டுறாங்க, மேல இருந்து குதிக்கிறாங்க, தண்ணிக்குள்ளேயே முழுகுறாங்க, இது மாதிரி நிறைய ஒரு ரிஸ்கான விஷயங்கள்லாம் செய்கிறாங்க இல்லையா? இந்த ரிஸ்கான விஷயங்கள்லாம் நானும் செஞ்சு பார்க்கலாம் சார், அது சரின்னு நினைக்கிறீங்களா தவறுன்னு நினைக்கிறீங்களா? சமூக வலைதளங்கள்ல நீங்க பார்க்குற எல்லாமே உண்மை, இது சரியா தவறா? ஏன்னா நிறைய விஷயங்கள் நம்ம பார்க்குறோம் சோசியல் மீடியால, அதில் வந்து உண்மையும் இருக்கலாம், பொய்யும் இருக்கலாம், இல்லை ஒரு மிகைப்படுத்தப்பட்ட உண்மையும் இருக்கலாம், இது மாதிரி பல்வேறு விஷயங்கள் இருக்கலாம். பட் நீங்கள் தனிப்பட்ட வகையில் என்ன நினைக்கிறீங்க? ஸோ நீங்கள் சோசியல் மீடியாவில் பார்க்குற, அதாவது குறிப்பாக இன்ஸ்டாவில் பார்க்குற எல்லாமே உண்மைன்னு நினைக்கிறீங்களா, சரியா தவறா? சாப்பிடும்போது மொபைல் ஃபோனை பயன்படுத்தலாம், உங்களோட கருத்து என்ன, சரியா தவறா?
படுக்க செல்லும் போது, தூங்குறதுக்கு முன்னாடி கூட மொபைல் ஃபோனை பயன்படுத்தலாம், சரின்னு நினைக்கிறீங்களா, தவறுன்னு நினைக்கிறீங்களா? ஆசிரியரை மதிப்பது சரியா தவறா? ஸோ இந்த கேள்விகளுக்கெல்லாம் நீங்கள் உங்களோட மனசாட்சிக்கு உட்பட்டு பதில் சொல்லுங்கள். அந்த வகையில் நீங்கள் எந்த அளவுக்கு இந்த ஒரு சோஷியல் மீடியாவை, இந்த ஃபோனெல்லாம் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். மாணவர்களுக்கான அடுத்த செயல்பாடு என்னன்னா, 24 மணி நேரத்தில் நீங்கள் செய்யக்கூடிய செயல்களை இந்த அட்டவணைப்படுத்துங்க. அதாவது நீங்கள் இந்த 24 மணி நேரத்தில் என்னென்னலாம் செய்கிறீங்க, ஒரு ஆரோக்கியமாக, அதாவது நான் வந்து ஒரு படிக்கிறதுக்கு எவ்வளோ நேரம் செய்கிறேன், இல்லை நான் மற்றவர்களோட பேசுகிறதுக்கு எவ்வளோ நேரம் ஸ்பெண்ட் பண்ணுறேன், இல்லை நான் போய் வெளியே விளாண்டுட்டு வர்றதுக்கு எவ்வளோ நேரம் நான் ஸ்பெண்ட் பண்ணுறேன். அப்போது ஒரு நாள் 24 மணி நேரத்தில் நான் ஒவ்வொரு விஷயங்களையும் எவ்வளோ எவ்வளோ நேரம் நான் ஸ்பெண்ட் பண்ணேன் அப்படின்றத ஒரு அட்டவணையில் எழுதுங்க. அதே நேரத்தில் ஒரு சும்மா படிச்சுக்கிட்டு இருந்தேன், இடையில வந்தேன், சும்மா ஒரு 10 நிமிஷம் நான் சோஷியல் மீடியா பார்த்தேன், ஃபோன் பார்த்தேன். அப்போ இந்த ஒரு ரிலாக்ஸேஷனுக்காக நீங்கள் என்னென்னலாம் செஞ்சீங்க? ஒரு நான் ஃபோன் பார்க்கலாம், இல்லை ஒரு டிவி பார்க்கலாம், இல்லை வெளியே போய் விளாண்டுட்டு வரான், இது மாதிரி ஒரு ரிலாக்ஸேஷன் நேரத்தில் நீங்கள் என்னென்ன செயல்கள்லாம் செஞ்சீங்க. அதே மாதிரி ஒரு அலைபேசியை இல்லைன்னா ஒரு டிவியை ஒரு 2-3 மணி நேரத்துக்கு மேலே பார்த்துக்கிட்டு இருக்கிறேன். அப்போ இது மாதிரியான ஒரு தேவையில்லாத செயல்களை, இல்லை நீங்களே இதை சரியில்லைன்னு நினைக்கக்கூடிய செயல்களை ஒரு நாளில் எவ்வளோ நேரம் செஞ்சீங்க, இது எல்லாமே அட்டவணைப்படுத்தலாம். அப்போ வந்து ஒவ்வொரு செயல்பாட்லையும் ஒரு தினசரி செயல்பாடில் இந்த இப்போ மொபைல் ஃபோன் நீங்கள் யூஸ் பண்ணுறீங்கன்னா எத்தனை மணிக்கு ஆரம்பிச்சிங்க, எத்தனை மணிக்கு அதை முடிச்சிங்க, ஒரு டிவி பார்த்தீங்கன்னா எத்தனை மணிக்கு ஆரம்பிச்சிங்க, எத்தனை மணிக்கு முடிச்சிங்க, படிச்சிங்கன்னா எத்தனை மணிக்கு ஆரம்பிச்சிங்க, எத்தனை மணிக்கு முடிச்சிங்க, இல்லை ஏதாவது நண்பர்களோட நான் வெளியே போனேன்னா எப்போ போனீங்க, எப்போ வந்தீங்க. அப்போ ஒரு 24 மணி நேரத்தில் உங்களோட எல்லா செயல்பாடுகளையும் இந்த அட்டவணை போடுங்க. அப்போ இந்த செயல்பாடுகளில் நீங்கள் எவ்வளோ நேரம் ஃபோனை யூஸ் பண்ணீங்க, எவ்வளோ நேரம் டிவி பார்த்தீங்க, எவ்வளோ நேரம் ஒரு ஆக்கப்பூர்வமான ஒரு படிக்கிறது, சாப்பிட்றது, மற்றவர்களோட பேசுறது, இது மாதிரியான செயல்களுக்கு எவ்வளோ நேரம் நீங்கள் பயன்படுத்துனீங்க அப்படின்றத நீங்களே அதுலேருந்து ஐடென்டிஃபை பண்ணிக்கணும். இதுதான் உங்களோட அடுத்த மூணாவது செயல்பாடு. ஒரு அலைபேசி பயன்படுத்துறதுல ஆசிரியர்களுக்கான ஒரு செயல்பாடு இருக்குது. அதாவது நீங்கள் மாணவர்கள்கிட்ட சில செயல்பாடுகள் ஈடுபடுறதன் வழியாக மாணவர்கள்ட்ட இது தொடர்பாக ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்த முடியும். முதல்ல இந்த கூகுள் சர்ச் என்ஜின் அதன் வழியாவோ இல்லை ஒரு செயற்கை நுண்ணறிவு தளங்கள் வழியாவோ நமக்கு ஒரு படிப்புக்கு ஒரு கல்விக்கு தேவையான விஷயங்களை எப்படி தேடி பெறுறது அப்படின்றத பற்றி மாணவர்கள்ட்ட ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்துங்க. அதே மாதிரி ஒரு ஸ்மார்ட் ஃபோன் இருக்குன்னா அதை எப்படி நம்மளால் ஹெல்த்தியாக யூஸ் பண்ண முடியும், அதாவது யூஸ் பண்ணாமல் இருக்க முடியாது, அதை ஒரு ஆரோக்கியமாக எப்படி பயன்படுத்துறது அப்படின்றத நீங்கள் மாணவர்களோட உரையாடி அதன் வழியாக ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்த முயற்சி பண்ணலாம். அதே மாதிரி சமூக வலைதளங்களை நீண்ட நேரம் பயன்படுத்துறதுனால என்ன விதமான பின்விளைவுகள்லாம் வரும், எது மாதிரியான ஒரு ஆபத்துகள்லாம் வரும், எப்படி அதை வந்து ஆபத்து இல்லாமல் பாதுகாப்பாக பயன்படுத்துறது அப்படின்னு தொடர்பாலாம் மாணவர்கள்கிட்ட ஒரு உரையாடி அது தொடர்பாக ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தலாம். ஒரு அலைபேசியை பயன்படுத்துறதுல எப்படி எப்படியெல்லாம் நம்மளோட இந்த ஒரு மின்னணு சாதனங்களை ஒரு ஆக்கப்பூர்வமாக பயன்படுத்திக்க முடியும், ஒரு கல்விக்கு, நம்மளோட எதிர்காலத்துக்கு, நம்மளோட அன்றாட வாழ்க்கைக்கு ஒரு தேவையான வகையில் இதை நம்ம எப்படி உபயோகப்படுத்திக்க முடியும் அப்படின்றத நம்ம பார்த்தோம். அதே நேரத்தில் இது மாதிரியான அதிக நேரம் இந்த மின்னணு சாதனங்களில் நம்ம வந்து செலவிடுறதுனால வரக்கூடிய ஆபத்துக்கள், அதனால் வரக்கூடிய உடல் ரீதியான மனநல பிரச்சனைகள் எல்லாத்தையும் பார்த்தோம். சமூக வலைதளங்களை நம்ம எப்படி ஆரோக்கியமாக வச்சுக்கிறது, அதை எப்படி பாதுகாப்பாக பயன்படுத்துறது, சமூக வலைதளங்களில் நம்ம என்னென்னலாம் செய்யலாம், என்னென்னலாம் செய்யக்கூடாது அப்படின்றத பற்றியெல்லாம் நம்ம இன்னைக்கு பகுதியில் பார்த்தோம். மீண்டும் அடுத்த ஒரு தலைப்பில், அடுத்த ஒரு பாடத்தில் நம்ம வெகு விரைவில் சந்திக்கலாம்.